நசரேத்துக்கு வரவே இல்லை, வரவே இல்லை, அங்க உட்காரவே இல்லை, அங்க சகவாசமே பண்ணல. காரணம் என்னன்னு சொன்னா பரியாசம், பரியாசம். நீங்க கப்பர்நாகும்னு ஒரு ஊர் இருக்கும், அதை நீங்க பைபிளை வாசிங்களேன். கப்பர்நாகும் அந்த ஊரை டெலிவரன்ஸ் சிட்டியா மாறிடுச்சு. அந்த ஊர்ல பயங்கரமான அடையாளங்களும் அற்புதங்களும் கப்பர்நாகும்ல செஞ்சிருப்பாரு. கப்பர்நாகும்ல செய்த அற்புதங்களும் அடையாளங்களும் எல்லாமே நசரேத்துல செய்ய வேண்டியது. ஆனா அந்த நசரேத் ஜனங்கள் பரியாசமும் கேலியும் கிண்டலும் இருந்ததுனால அவங்க எல்லாமே இழந்துட்டாங்க. இழந்ததுனால கப்பர்நாகும் அந்த ஆசீர்வாதங்களும் அந்த அற்புதங்களும் கப்பர்நாகும் பெற்றுக்கொண்டது. இன்னைக்கும் கப்பர்நாகும்னு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னது கப்பர்நாகும்ல போயிட்டு ஏசப்பா பிரசங்கம் பண்ண, ஜெபம் பண்ண சர்ச். அது ஆக்சுவலி ஏசப்பா தங்குன வீடு, பேதுருவுடைய வீடு. அந்த வீடு சர்ச்சா கொடுத்துட்டார். யாரு? பேதுரு கொடுத்துட்டார் சர்ச்சா. அது இன்னைக்கும் இருக்கும், இன்னைக்கும் இருக்கும். அங்க போயிட்டு ஜெபம் பண்ணீங்கன்னா ஹீல் ஆயிடுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு அபிஷேகம் இன்னைக்கும் அந்த கப்பர்நாகும்ல இருக்கு. ஆகையினால நான் அகாவா நதி அண்டையில நான் உட்கார்ந்து இருக்கிறேன்னா, இல்ல பரியாசம் பண்ணுகிற கூட்டத்துல நான் உட்கார்ந்து இருக்கிறேன்னா? ஹலோ, பரியாசம் பண்றவங்களுக்கு வேலை வெட்டியே இருக்காது. பரியாசம் பண்றவங்களுக்கு பயபக்தியே இருக்காது. பரியாசம் பண்றவங்களுடைய வேலை என்ன தெரியுமா? மற்றவர்களை கெடுக்கணும், மற்றவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை கெடுக்கணும், மற்றவருடைய விசுவாச வாழ்க்கை கெடுக்கணும், மற்றவருடைய ஆசீர்வாதத்தை கெடுக்கணும், எப்படியாவது ஒண்ணு கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கணும். அதுதான் பரியாசம் பண்ணுகிறவருடைய வேலை. யாரு ஒருவரை குறித்து குறை பேசுறாங்களோ, நல்ல கவனிங்க, அது பயங்கரமான டேஞ்சரஸ் பிலோ. ஒரு நல்ல விசுவாசி, நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்கிறவங்க, தேவ பயம் இருக்கிறவங்க, தேவனை கனப்படுத்துறவங்க, ஆலயத்தை கனப்படுத்துறவங்க, ஊழியக்காரை கனப்படுத்துறவங்க, அபிஷேகத்தை கனப்படுத்துறவங்க, சகோதர சகோதரிகளை கனப்படுத்துறவங்க, அவங்க குறைகளை பேச மாட்டாங்க, குறைகளையும் பார்க்க மாட்டாங்க. இது அவங்க என்ன செய்வாங்கன்னா, சரி செய்வதற்காக பிரயாசப்படுவாங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? உங்க பக்கத்தில் இருக்கிற சகோதரி மேல உங்களுக்கு குறை இருக்குது, உங்க எதிரில் இருக்கிற சகோதரன் மேல ஒரு குறை இருக்குது, அந்த குறைய நீங்க பேசக்கூடாது, அந்த குறைய நீங்க பார்க்கக்கூடாது, அந்த குறையினால நீங்க டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, அந்த குறையினால மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு பாத்திரம் இருக்குன்னு சொன்னா அது வேஸ்ட் பிலோ. அதை நம்ம மாத்திக்கணும். என்ன பண்ணணும்? மாத்திக்கணும். நீ எப்போ நீ குறை சொல்ல ஆரம்பிச்சுட்டியோ, குறைய பார்க்க ஆரம்பிச்சுட்டியோ, நீ டேஞ்சரஸ் பிலோ.